இப்ப இந்த போட்டோவை பாருங்க. வளர்ச்சி இப்ப எல்லாரும் அல்லாஹ்வை நம்பிய சகோதரர்கள். நடுவிலே ஒரு கபர் இருக்கின்றது. இந்த கபருக்கு பூமாலை போடப்பட்டிருக்கின்றது. இந்த கபரில் இருப்பவர் மரணித்தவர், நல்ல மனிதராக வாழ்ந்து மரணித்தவர். இந்த மனிதரிடத்திலே அவர்கள் துஆ கேட்கிற பிரார்த்தனை கேட்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்வை நம்பியவர் யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அப்ப துஆ என்பது அது இறை சக்தி ஊடாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நோயை லேசாக்குவது, ஒரு அபிவிருத்தியை தருவது, ஒரு வெற்றியை தருவது, சொர்க்கத்தை தருவது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவது, இதெல்லாம் யார் செய்ய வேண்டியது? தெய்வீக சக்தி. அப்ப ஒரு மரணித்த மனிதர் நம்முடைய சகோதரர் கேட்கிறார் சொன்னால் அவர்களுக்கு இது சம்பந்தமான அறிவு நமக்கு கிடையாது. எனவே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், பிரார்த்தனை என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது. அந்த பிரார்த்தனைக்குரிய பதிலை யார் கொடுப்பான்? தெய்வீக சக்தி யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் தான் கொடுப்பான். அவன் தான் அல்லாஹ். அவனிடத்தில் தான் கேட்க வேண்டும். அவனால் தான் இதனை கொடுக்க முடியும். இந்த மக்கள் உலகத்திலே பூமிக்கு மேலே வாழ்வதையும் பூமிக்கு கீழே வாழ்வதற்குரிய பிரார்த்தனையை இந்த மன்னரையிலே கேட்கின்றார்கள். எனவே பொதுவான மையவாடிகளுக்கு நாங்கள் சென்று அவர்களுக்கு நாங்கள் துவா செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் என்ற அந்த துவாவை ஓதி நாங்க வரவேற்கிறோம், நீ உங்கள் போயிட்டீங்க, நாங்க வரவேற்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை தருகிறோம் என்று பிரார்த்தனை செய்வோமே தவிர அவருடைய கபரிலே விசாலமாக, அவருடைய கபர் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்க நாங்கள் துவா செய்யணுமே தவிர அந்த இடத்திலே சென்று அவரிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது, தனிப்பட்ட கபர்களிடத்திலே போகக்கூடாது. பொதுவான மையவாடிக்கு சென்று பொதுவான பிரார்த்தனை செய்வது அது நபி வழியாக இருக்கின்றது. இது நாம் தோற்றத்திலே முஸ்லிமாக மூமினாக இருந்தாலும் இந்த செயல் நம்மளை இஸ்லாத்தை விட்டும் அகற்றிவிடும் என்பதை சகோதரர்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் உங்களுடைய மனதிலே ஆழமாக பதித்து இப்படி போகின்றவர்களுக்கு கூட இதனை தடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சொல்லித்தானே. அடுத்த இந்த போட்டோவை பாருங்க. இது பல நாடுகளிலேயும் நம்முடைய சகோதரர்கள் செய்கிறார்கள். ஒரு கபரை கட்டுகிறார்கள், அதுக்கு பள்ளிக்கு மேல் அமைக்கிற குப்பா போட்டு செலவழிக்கிறார்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாக்களை செலவு செய்கிறார்கள்.
அதற்கு காணிக்கை போடுகிறார்கள், மாலை போடுகிறார்கள், அதை விரிப்பு விரிக்கிறார்கள், விளக்கேற்றுகிறார்கள், அதற்காக பாடல்களை பாடுகிறார்கள், பாடல்களை பாடுகிறார்கள். அன்னதானம் என்ற பெயரில் நடக்கின்றது, வெளிச்சம் போடப்படுகின்றது. அந்த இடத்துல போகும்போது செருப்ப கழட்டி பெரிய மரியாதை செலுத்துகிறார்கள், அந்த இடத்தை போய் முத்தமிடுகிறார்கள், அந்த இடத்துல கட்டி பிணைகிறார்கள், அந்த இடத்துல இருக்க மண்ணுகளை எல்லாம் அள்ளுகிறார்கள். அதிலே ஒரு பரக்கத்து இருக்கின்றது. இது எல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயம் அல்ல. அவர்கள் நல்லவர்கள், வாழ்ந்தார்கள், மரணித்து விட்டார்கள். மரணித்ததுக்கு பிறகு மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அவர்களுக்காக நாங்கள் துவா செய்யலாம், அவர்களுக்காக அவருடைய குடும்பம் உம்ரா செய்யலாம், ஹஜ் செய்யலாம், சதக்காக்கள் கொடுக்கலாம், அவங்களோட குடும்பம் அவங்க விட்ட நோம்புகளை கூட பிடிக்கலாம். ஆனா இது அல்லாமல் இந்த மாதிரியாக நாங்கள் செலவழிப்பது, இந்த இடத்துக்கு போறது, இதுக்கு நாம் உதவியாக இருப்பது, இதை சரி என்று காண்பது எல்லாம் நம்முடைய ஈமானை எரித்து விடும் என்பது சந்தேகம் இல்லை. இப்பொழுதுதான் உம்ரா ஹஜ்ஜிகள் செய்தாலும் இவைகள் எல்லாம் நம்மை இல்லாமலாக்கிவிடும். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் இபாதத்து அல்ல, இஸ்லாம் அல்ல, நபிகளால் காட்டியது அல்ல என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். இங்க பாருங்க, சில சகோதரர்கள் அந்த மண்ணறையில இருக்கிற அந்த மண்ணறைக்கு விரிப்பு விரிப்பதற்காக, அதில் பெரிய அருள் இருப்பதாக, அதில் பெரிய ரஹ்மத் இருப்பதாக நினைத்து அதை சுமந்து செல்கிறார்கள். அதை தொட்டாலும் பரக்கத், சுமந்தாலும் பரக்கத், அதுக்கு காசு கொடுத்தாலும் பரக்கத். அப்படி என்றால் உலகத்திலே இருக்கின்ற கபறுகளிலே ஆகப்பெரிய கபரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அடுத்ததாக நபிமார்களுடைய, அடுத்தது அபூபக்கர், உமர், உஸ்மான் போன்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக நெருக்கமானவர்கள். அந்த கபரை விடவுமா இப்படி இருக்கின்றது? இந்த கபருக்குள்ளே இருப்பவர்கள் இப்படி செய்ய சொன்னார்களா? இல்லை. எனவே நாங்கள் மாற்று மத சகோதரர்கள் வாழ்வதனால அவர்கள் செய்கிற இந்த மாதிரியான காரியங்களால் நாங்களும் இதை சரி காணுகிறோம். எனவே இப்படியான செயல்கள் நமக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள்புரிவானாக. இப்படியான ஷிர்கான பித்அத்தான காரியங்களை தெரிந்து படித்து அறிந்து இவைகளை விட்டு நாங்கள் தூரமாக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அடுத்ததாக ஒரு சிறிய உரையை எங்களுடைய ஷேக் நில்ஃபத் அப்பாஸ் அவர்கள் வழங்குவார்கள்.